MGR படங்களை பார்க்கும் சிறுவர்களுக்கு அவை நல்ல போதனைகளாக இருந்தது மட்டுமல்லாமல் அவரை பின்தொடர வேண்டும் என்ற தீவிர எண்ணத்தையும் அந்த படங்கள் ஏற்படுத்தின. மற்ற தமிழ் திரைப்படங்களில் கூட சிறுவர்களை காட்டும் பொழுது அவர்கள் எம்ஜிஆர் பட பாடல்களை பாடுவது போன்ற காட்சிகள் அமைக்கப்பட்டிருப்பது இந்த கருத்தை உறுதிப்படுத்தும். இதுவும் ஒரு தொழில் உத்திதான். அடுத்த தலைமுறையை தனக்கு ரசிகராக தயார்படுத்தும் சிறப்பான உத்தி. நடிகரும் பத்திரிகையாளருமான சோ தனது துக்ளக் பத்திரிகையில் எம்ஜிஆரின் தொடரும் செல்வாக்கு பற்றி கூறும்பொழுது ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டிருப்பார். அவர் தான் வரும் வழியில் பிளாட்பாரத்தில் ஒட்டப்பட்டுள்ள எம்ஜிஆர் படத்தை ஒரு சிறுவன் வணங்கிவிட்டு வந்ததை பார்த்திருக்கிறார். அவனை அழைத்து என்ன செய்தாய் என்று கேட்டபொழுது அவன் அவரிடம் எம்ஜிஆரை கும்பிட்டால் நல்ல படிப்பு வரும், அதனால தான் கும்பிட்டு போறேன் என்றானாம். இவன் வளர்ந்து பெரியவனாகும்போது தன் பிள்ளைகளுக்கும் இதை தான் சொல்வான். அவர்களும் என் அப்பா தீவிர எம்ஜிஆர் பக்தர் என்று அவர்கள் பிள்ளைகளிடம் சொல்வார்கள். இப்படிதான் எம்ஜிஆர் மீதான அன்பு பக்தியாக பல இடங்களில் கனிந்து விட்டது. எம்ஜிஆர் என்ற மனிதர் மாமனிதராகி இப்பொழுது தெய்வமாகிவிட்டார். அடிமை பெண் படத்தில் குழந்தைகள் முதலில் எம்ஜிஆரோடு சேர்ந்து படிப்பார்கள். பிறகு காலத்தை வென்றவள் நீ பாடலில் அவரிடம் கொஞ்சி குழவுவார்கள். அடிமை பெண் படத்தின் பிற்பகுதியில் பெரியவர்கள் எல்லோரும் தவறான கருத்துடன் எம்ஜிஆரிடம் விரோத போக்கை காண்பிக்கும் பொழுது சிறுவர்கள் மட்டும் அவரிடம் ஓடி வந்து மாமா மாமா என்று அழைத்து அன்பு மழை பொழிவார்கள். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்பதை நிரூபிக்கும் காட்சி இது. இந்த படத்தில் பேபி ராணி முக்கியமான ரகசியத்தை கண்டுபிடிக்கும் புத்திசாலி பிள்ளையாக காட்டப்பட்டிருப்பார். ஜீவாவுக்கு பதில் பவளவல்லி வந்திருப்பதை அவள் காலில் இருக்கும் 6வது விரலை வைத்து இந்த பாப்பா கண்டுபிடித்துவிடும். அதை வைத்தியரிடம் வந்து கேட்கும் பொழுது அவர் தூக்க கலக்கத்தில் பதில் சொல்லும்போது பட் பட் என்று அவர் கன்னத்தில் அடிக்கும். படம் பார்க்கும் பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் சிரித்து ரசித்து பார்க்கும் காட்சி இது. கடைசி பாடல் காட்சியில் பிள்ளைகளும் தங்களை அந்த விடுதலை போரில் இணைத்துக் கொள்வர். உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது என்ற பாடல் காட்சியில் சிறுவர்களும் பங்கேற்றிருப்பது இந்த நாட்டின் நன்மையில் அவர்களுக்கும் நேரடி பங்கு இருப்பதை எம்ஜிஆர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.